ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி நம்ம போ போத்தீஸில் வந்து டிசைனர் சாரீஸ் பார்க்கலாமா? டிசைனர் சாரீஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை நகர்த்தி விடாமல் நிதானமாக பார்த்தீங்கன்னா அதோட வந்து நான் அதுலேயே நான் ரேட்டெல்லாம் சொல்லியிருக்கேன் ஒவ்வொரு சேலைக்கும். நீங்கள் வேகமாக தள்ளி விட்றதுனால தான் ரேட்டு தெரியல. நிறைய பேர் டிஸ்கிரி இதில் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கீங்க என்ன ரேட்டுன்ட்டு. நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு தெரியும். நான் எல்லா சேலைக்குமே ரேட்டு கொடுத்துருக்கேன் நான். பாருங்கள், எல்லாத்துலேயுமே நான் கொடுத்துருப்பேன். இது வந்து இது பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரீ வந்து அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இது எல்லாமே ரொம்ப நல்லா கிராண்ட் ஒர்க் உள்ளதுமா. கிராண்ட் ஒர்க்கு கிராண்டாக இருக்குது. நல்லா ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் முத நாள் நைட் ரிசப்ஷனுக்கெல்லாம் உங்களுக்கு வாங்கி கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லைட் கலரும் இருக்குமா, இதில் டார்க் கலரும் இருக்குது. இதில் எல்லாமே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் வச்சது, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குது. இது பேர் வந்து சீக்கோம் ஒர்க்குன்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. எல்லா சேலையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்பலாம் குத்தாமல் நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போல்லாம் கல்யாண சீசன் தானே உங்களுக்கு. கல்யாண சீசனுக்கு எல்லாமே இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டாக மொதல் நாள் ரிசப்ஷன் இல்லை அடுத்த ரிசப்ஷன் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு தேவைப்படும். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும்னா இதெல்லாம் போட்டுட்ருக்கேம்மா. இது பாருங்கள், நல்லா ஒரு லைட் கலரு, உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு. இது பாதி வரைக்கும் ஃபுல் டிசைன் வந்திருக்கு. பாதிக்கு மேலே கொஞ்சம் நம்ம மேலே இருக்கிற டிசைன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து நல்லா ஒரு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. கைக்கு பார்ட்ரு வந்திருக்கு, நல்லா இருக்குது. இது பாருங்கள், லைட் ப்ளூ பாருங்கள், லைட் பிங்க், அது ஒரு மாதிரி ஆனியன் கலர். இது பாருங்கள், நல்ல நல்ல ஒரு க்ரீன், இது லைட் க்ரீனு. இந்த சாரீஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. டிசைனர் சாரீஸ், டிசைனர் ஒர்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சி இந்த சாரீஸ். ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இப்போ ரெண்டாவது வாட்டியும் சொல்லியிருக்கேம்மா நான், அது பார்த்துக்கோங்க. இதில் பாருங்கள், இந்த சாரியிலே எத்தனை கலர்ஸ் எத்தனை டிசைன் இருக்குது பாருங்கள். ஒரு மாதிரி இது கிரே கலரு, அதில் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் தாம்மா. இது எம்ப்ராய்டிங் போட்டு தான் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இல்லை உங்களுக்கு அஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி அந்த மாதிரி ஒவ்வொ ஒவ்வொன்றும் இந்த மாதிரி ஒரு ஒரு ரேட்டு வருது. ஆறாயிரத்தி நூற்றி பதினஞ்சு இந்த சாரியோட ரேட்டு. பாருங்கள், ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க, பார்ட்ரு வந்திருக்கு. இந்த சேலை எல்லாமே நல்லா இருக்குமா, கிராண்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
இது பாருங்கள், நல்ல ஒர்க்கு, ஃபுல் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது, நீட்டாக நல்லா டீசெண்டாக இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு ஒர்க்கு. இது வந்து கொஞ்சம் ஆர்கன்ஸா சாரீ மெட்டீரியல், இது கிளாத்து ஆர்கன்ஸா மெட்டீரியல் சொன்னாங்க. ஃபுல்லாகவே ஸ்டோனு, நல்ல ஷைனிங்கு நல்லா இருந்துச்சு. ஓரத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்டோன்லேயே எம்ப்ராய்டிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது ஆர்கன்ஸா. பாருங்கள், நல்ல ஒரு violet, blue blue colour, maroon, அப்புறம் வயலட்டு, நல்ல ஒரு பிளாக்கு, எல்லாத்துலேயுமே ஒரு அந்த அந்த ஒயிட் கலரு எம்ப்ராய்டிங் அந்த ஸ்டோன் கொடுத்துருக்கவும் நல்லா ஒரு பளிச்சுன்னு ரொம்ப கிராண்டாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், ஒரு வாடாமல்லி கலர், டார்க் வாடாமல்லி கலரு ஒன்று பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், ப்ளவுஸுக்கு பாருங்கள், நமக்கு முதுகில் வந்து அந்த ஸ்டோன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு டிசைன் வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு பின்னாடி வந்து டிசைனரும் கொடுத்துருக்காங்க. டிசைனர் ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி நீங்கள் தச்சுக்கலாம். அதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா. இப்போ ஃபங்க்ஷன்லாம் வர்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சின்ன பிள்ளைங்களுக்கு, காலேஜ் பிள்ளைங்க, அவங்க அவங்க வீட்டில் ஃபங்க்ஷனு, அண்ணனுக்கோ அக்காவுக்கோ யாருக்கா தங்கச்சிக்கோ யாருக்கா கல்யாணம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ரிசப்ஷனுக்கு வாங்கி கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதிலே உங்களுக்கு ப்ளவுஸும் ஒர்க்கும் கொடுத்துட்டாங்க. நீங்கள் அப்படியே வாங்கி அப்படியே தைச்சிக்க வேண்டியது தாம்மா. இது பாருங்கள், எல்லா கலருமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் கலர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறு இந்த சாரியோட ரேட்டு. இதில் பாருங்கள், அந்த கீழே ரேக்கில் நிறைய சாரீஸ் வச்சுருக்காங்க. அது மெதுவாக காமிச்சேன் ஒன்று ஒன்றா பா பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்படியே கண்ணாடியிலேருந்தே தெரியுதுமா. இது பார்த்திங்கன்னா இது வந்து கேட்லாக் சாரீஸ். கேட்லாக்லேயே வந்து உங்களுக்கு பிராண்டட், இது எல்லாமே பிராண்டட் சாரீ, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு க்ரஷ் டைப்பு கிளாத் வந்து க்ரஷ் டைப்பில் இருக்குது. அதில் ஒன்றே ஒன்று ஒண்டி பிரித்து காமிக்க சொல்லியிருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு மெரூனில் பிரித்து காமிக்கிறாங்க. க்ரஷ் டைப்பு சாரீ கிளாத் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்ல ஒரு ஷைனிங் வருது. சாரீ வந்து இப்படி தான் இருக்கும்னு சொல்லி காமிச்சாங்க. ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா ஹெவி ஒர்க்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
சாரீ வந்து பிளெயினாக இருக்குது, கீழே ஒண்டி பார்ட்ரு. கிளாத் பார்த்தீங்களா தெரியுதுங்களா? நல்ல ஒரு ஷைனிங்கில் ஒரு டபுள் கலர் கலந்தா மாதிரி கொடுத்துருக்காங்க. பல்லுலேயும் அந்த பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீ. ஒன்று ஒண்டி பிரித்து காமிச்சாங்க, மிச்சம் எல்லாம் அதே தாம்மா, கலர் ஒண்டி நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. பாருங்கள், லாவெண்டரு, பிங்க்கு, கைக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் வந்துடுது. ஒவ்வொரு பார்டருமே மாறி மாறி தாம்மா இருக்குது, எல்லாம் ஒரே மாதிரி கிடையாதுமா ஒவ்வொரு சேலைக்கும். ஏன்னா கேட்லாக்கெல்லாம் ஒன் ஒன் பீஸ் மாடல் தானே உங்களுக்கு, அதனால் ஒரு ஒரு பீஸுக்கும் ஒரு ஒரு மாடல் தான் வருது. பார்ட்ரு மாறி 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 வரும். இந்த சாரியில் தெரியுது பாருங்கள், ப்ளவுஸும் அந்த பார்ட்ரு அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு டார்க் க்ரீன், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைட் கலரும் நல்லா இருந்துச்சு, டார்க் கலரும் நல்லா இருந்துச்சு. இது நல்லா ஒரு பிக் பிங்க்கு. இது பாருங்க, ஒரு நல்ல ஒரு க்ரீன், அது டார்க் க்ரீன், அது நல்ல ஒரு மெரூன், இது நல்ல ஒரு டார்க் மெரூனுமா. இந்த க்ரீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறங்க லாவெண்டரு. சரி, எல்லாமே நல்லா இருந்துச்சுமா. இதோட ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி நானூறு. மயில் கழுத்து கலர் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ப்ளூ, ஸோ ஆனந்தா ப்ளூ. இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சுமா, நிறைய எடுத்து போட்டாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி நானூறுரூபா. உங்களுக்கு ப்ளவுஸில் நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சாரீ. நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வந்து உங்கள் பொண்ணுங்களுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். கீழே பாருங்கள், எவ்வளோ அந்த மாடல்லாம் அப்படியே ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. கீழே கண்ணாடியில் நமக்கு அங்கேருந்து அப்படியே பார்க்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனர் சாரீஸ், டிசைனர் இதுதாம்மா வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே. ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.